சிவனின் இருநூற்று எழுபத்து நான்கு சிவாலயங்களில் திருச்சி ஈங்கோய்மலை மரகதாசலேஸ்வரர் கோயில் அறுபத்து மூன்றாவது தேவார தலமாகும். இத்தல இறைவன் மரகதத்தால் ஆன சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிப்பதால் மரகதாசலேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். மாசி சிவராத்திரியின் போது மூன்று நாட்கள் சுவாமி மீது சூரிய ஒளி கதிர்கள் விழுகிறது. இந்நேரத்தில் லிங்கம் நிறமாறி காட்சியளிப்பது விசேஷம். இத்தல சிவனை அகத்தியர் ஈ வடிவில் வழிபட்ட தலம் என்பதால் திரு ஈங்கோய் மலை என்றும் சிவனுக்கு ஈங்கோய் நாதர் என்றும் பெயர் உண்டு. இத்தல அம்மன் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அம்மனின் சக்தி பீடங்களுள் இது சாயா பீடமாகும். பிருகுமுனிவரை திருத்த சிவபெருமான் இந்த மலையில் அம்பாளுக்கு தன் இடபாகத்தை தர உறுதி தந்த மலை என்பதால் இம்மலையை சக்தி மலை என்கின்றனர். மலை மீது அமைந்துள்ள இந்த சிவத்தலம் ஐநூற்று அறுபது படிகள் கொண்டது. கருவறை கோஷ்டத்தில் மகிஷாசுரனை வதம் செய்த துர்க்கை கோயிலுக்கு கீழே மகிஷனுடனும் மற்றொரு துர்க்கை சாந்த சுரூபியாகவும் உள்ளனர். பிரகாரத்தில் வல்லப விநாயகர், மகாவிஷ்ணு ஆகியோரும் உள்ளனர். திருமண தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இத்தல இறைவனை வழிபடுகின்றனர். திருச்சியிலிருந்து முசிறி சென்று அங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இவ்வூருக்கு டவுன் பஸ்ஸில் செல்லலாம். காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயில் திறந்திருக்கும்.